புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் நான்கு, இறைவார்த்தைகள் பதினான்கு தொடக்கம் இருபத்தி ரெண்டு. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியின் வல்லமையுடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். எல்லாரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்த போது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டைச் சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கியிருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயில் இருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லாரும் அவரை பாராட்டினர். சிந்தனை: இயேசு தூய ஆவியின் வல்லமை உடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். இயேசு திருமுழுக்கு பெற்ற பின் பாலை நிலத்தில் நாற்பது நாட்கள் நோன்பிருந்து சோதனைகளை எதிர்கொண்டு அலகையை தோற்கடித்த பின் கலிலேயாவுக்கு திரும்புகிறார். அவ்வாறு திரும்பும்போது தூய ஆவியின் வல்லமை உடையவராய் திரும்புகிறார் என்று வாசகம் கூறுகின்றது. இயேசுவின் புதுமைகள் இங்கு பதிவு செய்யப்படவில்லை என்றாலும் பின் வருகின்ற அதிகாரம் அவர் ஏற்கனவே அங்கு புதுமைகள் செய்தார் என்று சொல்லுகின்றது. அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது.
பெரும் தொகையான மக்களின் கவனத்தை ஈர்த்தது எது? அவர் செய்த புதுமைகளால் அவரை பற்றிய பேச்சு பரவியது என்பதோடு அவர் கொண்டிருந்த புனிதத்தின் ஒளியும் வெளிப்படத் தொடங்கியதும் ஒரு காரணமாகும். இதற்கு முன்பு இயேசு மறைந்த வாழ்வே வாழ்ந்தார். ஒவ்வொரு வழியிலும் அவர் நிறைவுள்ளவராக இருந்தாலும் அவர் வெளிப்படும் நேரம் வரை அவரது இறைத்தன்மை அவரது மனித தன்மைக்குள் மறைந்தே இருந்தது. இப்போது அந்த நேரம் வந்தது. அவரை மூடியிருந்த திரை விலகத் தொடங்குகின்றது. மக்கள் அவரை கவனிக்கத் தொடங்குகின்றனர். இதே போல நம் வாழ்க்கையிலும் நம் நம்பிக்கையை நம் உள்ளத்தின் ஆழத்தில் மறைத்து வைக்க, நம் தனிப்பட்ட மனமாற்றத்தை ஆழப்படுத்த கடவுள் நம்மை அழைக்கும் நேரங்கள் உள்ளன. பின்னர் கடவுள் நமது திரையை நீக்கி நம் மூலமாக தமது அருளையும் இரக்கத்தையும் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும் நேரங்களும் உள்ளன. அத்தோடு ஏற்கனவே வகுக்கப்பட்டபடி ஆண்டவரின் அருள், மகிமை என்பவற்றின் வெளிப்பாடு தூய ஆவியின் வல்லமைக்கும் நேரத்துக்கும் ஏற்றபடி நடக்கும். கடவுள் எம்மூலமாக தம்மை வெளிப்படுத்தும் நேரத்தை தீர்மானிப்பது நாங்கள் அல்ல, அவரே. எமது வாழ்வை நாம் ஆராயும் போது கடவுள் எமக்காக கொண்டுள்ள சித்தம் எதுவென்று நாம் பார்ப்போம். சில வேளைகளில் எமது மனமாற்றம் அண்மையில் நிகழ்ந்ததாக இருக்கலாம், அல்லது சில வேளைகளில் எமது மனமாற்றம் தொடர்ந்து இடம்பெற்று கொண்டிருக்கலாம். இன்னும் நாம் தீமைகளுடனான போராட்டத்தை எதிர்கொண்டவர்களாயிருக்கலாம். எனவே இந்நிலையில் நாம் பாலைவனத்தில் ஆண்டவரோடு இருந்து கொண்டு இந்த போராட்டத்தை எதிர்கொண்டு வெற்றி பெற வேண்டும். அல்லது சில வேளைகளில் ஆண்டவர் தாமே எம்மூலமாக வெளிப்படுத்த இதுவே தகுந்த நேரம் என்று குறிப்பிட்டிருக்கலாம். அவர் வாயில் இருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என்று கூறி அவரை பாராட்டினர் என்று இயேசுவை உயர்த்தி வைத்து வாசகம் முடிவுறுகின்றது. இந்த நிலை விரைவிலே மாற்றமடைகிறது. நசரேத்து மக்கள் இங்கு வாசிக்கப்பட்ட இறைவார்த்தை சொல்லுகிறபடி இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொள்ளாமல் அவரை புதுமைகள் செய்யும் ஒருவராக பார்க்க முற்பட்ட போது இயேசு அவர்களை கண்டிக்கிறார். இயேசுவின் பணி உள்ளங்களை மாற்றி தாம் மெசியா என்ற உண்மையான அடையாளத்தை காண்பிப்பதே ஆகும்.
ஆனால் அவருடைய ஊர் மக்கள் அவரிடம் இருந்து புதுமைகளை எதிர்பார்த்திருந்ததால் அவர்கள் இயேசுவின் உண்மையான பணியின் நோக்கத்தை கண்டுகொள்ள தவறியதோடு இயேசுவின் மேல் கடின உள்ளம் கொண்டவர்களாயும் இருந்தனர். இதே போல கடவுள் எம்மூலமாக தமது இறையருளை வெளிப்படுத்த எம்மை தேர்ந்தெடுக்கும் போது எல்லாரும் அதனை ஏற்றுக்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. நாங்கள் அவரது அருளால் மாற்றமடையும் போது எமது மாற்றம் மற்றவர்களை மாற்றும். ஆனாலும் நசரேத்து மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதது போல எம்மையும் மற்றவர்கள் புறக்கணிக்கலாம். இதை நாமும் எதிர்பார்க்க வேண்டும். இயேசுவின் தொடக்க பணியை இன்று சிந்திப்போம். இதே போல இயேசு எங்களையும் எமது பணியை தொடங்க அழைக்கிறாரா என்று சிந்திப்போம். மக்களின் பதில்கள் எவ்வாறு இருந்தாலும் நாம் அமைதியாக இருக்க பழகுவோம். சிலர் எம்மோடு சேர்ந்து மகிழலாம், இன்னும் சிலர் அவ்வாறு இல்லாமல் இருக்கலாம். ஆயினும் துணிவு கொண்டு தூய ஆவியின் சொல் கேட்டு ஆண்டவரின் மாட்சி எந்த வழியிலும் எம்மூலமாக வெளிப்பட அனுமதிப்போம். செபம். ஆண்டவரே, உமது நிறைவான விருப்பத்துக்கு ஏற்ப நாங்கள் செயலாற்ற எமக்கு துணிவை தாரும். ஆமென்.